கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதகளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் மின்மினிக் காடு. மலையாளத்தில் இந்த புத்தகத்தை எழுதினவங்க கே.கே. கிருஷ்ணகுமார் அவர்கள். தமிழில் இந்த புத்தகத்தை மொழியாக்கம் பண்ணவர் யூமா வாசுகி அவர்கள். இந்த நாவலில் மொத்தம் 9 அத்தியாயங்கள் இருக்குது. அதிலிருந்து தினம் ஒரு அத்தியாயம் நம்ம பார்க்கலாம். இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். காட்டில் வாழ்கிற விலங்குகள் காட்டையும் தங்களையும் எப்படி மனுஷங்க கிட்ட இருந்து காப்பாற்றிக்கிறாங்கன்றது தான் இந்த கதை. நீங்கள் எப்பயும் படிக்கிற விலங்குகள் கதை மாதிரி இல்லாமல் இந்த கதையில் கொஞ்சம் சுவாரஸ்யமாக நிஜ வாழ்க்கையில் நடக்கிற பிரச்சனைகளும் கலந்து இருக்கும். அந்த மாதிரி தங்களுக்கு நடக்கிற பிரச்சனைகள்லேருந்து விலங்குகளே தங்களை எப்படி தற்காத்துக்குதுன்றது தான் ரொம்ப சுவாரஸ்யமான இந்த கதையில் சொல்லியிருக்காங்க. கதைக்குள்ளே போகலாமா? பாரதி புத்தகாலயம் வெளியிட்ட இந்த நூலை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணும்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அத்தியாயம் 5. சுந்தரி முயலின் சாகச பயணம் மின்மினி காட்டையே தூக்கத்தில் அமிழ்த்திவிட்டது. மரங்களும் மிருகங்களும் செய்வதறியாமல் குழம்பி தவித்தன. தாண்டவராயன் முயல் நெஞ்சில் அடித்துக்கொண்டு உரக்க ஒப்பாரி வைத்தார். பார்ப்பவர்களிடலாம் சொல்லி புலம்பினாள். ஐயையோ, என்னோட சுந்தரி முயல் போயிட்டாளே. வெண்தேக்கு பெரியவருக்கு தான் ரொம்ப கவலை. சுந்தரி தோணியை நோக்கி பாய்வதை கண்டபோது பெரியவர் அவளை பின்னின்று அழைத்தார். ஆனால் சுந்தரி அதை கேட்கவில்லை. அன்று இரவு பெரியவர் காட்டில் உள்ள குடிகளையெல்லாம் தன்னிடம் அழைத்து கூட்டம் கூட்டினார். அப்பு புலியும் குமரேசன் குரங்கும் மாதவி கரடியும் மின்னல் மானும் மற்றும் அனைவரும் வெண்தேக்கு மரத்தடியில் கூடினார்கள். அழுது அழுது சிவந்து வீங்கிய கண்களுடன் தாண்டவராயன் முயல் கடைசியாக தான் வந்தார். சுந்தரி தோணியில் ஏறியவுடன் அவள் பின்னால் மணிக்கிளியை அனுப்ப நினைத்தார் பெரியவர். ஆனால் துரதிர்ஷ்டவசமாக மணிக்கிளியும் மஞ்சுளா கிளியும் அந்த நேரத்தில் காட்டில் இல்லை. அவர்கள் காட்டின் கிழக்கு பகுதியில் உள்ள ஒரு கல்யாணத்திற்கு சென்றிருந்தனர். பிள்ளைகளை கண்டித்து வளர்க்காததால் ஏற்பட்ட பிரச்சனைதான் இது. சொல் பேச்சு கேட்காத பிள்ளைகளை முள்ளம்பன்றி பள்ளிக்கூடத்திற்கு தான் அனுப்ப வேண்டும். அங்கே குத்தி குத்தி சொல்லி கொடுக்கும்போது எந்த பிள்ளைதான் அடங்கி நடக்காது? அவள் அந்த மனித பிள்ளைகளுடன் பேசி கொண்டிருப்பதை கண்டபோதே என் ரத்தம் கொதித்தது. மாதவி கரடியின் கண்களில் அப்போதும் கோபம் தெரிந்தது. அவள், விவரம் தெரியாத குழந்தைதானே மாதவி அக்கா, என்னோட மகளுக்கு ஏதாவது ஆச்சுனா அப்புறம் அப்புறம் என்று தாண்டவராயன் முயல் நெஞ்சில் அடித்துக்கொண்டு அலறினார். கவலைப்படாத தாண்டவராயா, நாம சுந்தரியை எப்பாடு பட்டாவது காப்பாத்துவோம், நீ அழாத. மாதவி, நடந்ததெல்லாம் நடந்து முடிந்து விட்டது. அதை பற்றி இனிமே பேசி என்ன பிரயோஜனம்? இனி அந்த பொண்ணை எப்படி காப்பாத்துறதுங்கிற வழியை ஆலோசிப்போம் என்று சத்தமாக சொன்னார் வெண்தேக்கு பெரியவர்.
பெரியவரே, குமரேசன் குரங்கைத்தான் அக்கறைக்கு அனுப்ப வேண்டும். நான் போனா ஏகப்பட்ட குளறுபடிகள் நடக்கும் என்றார் அப்பு புலி. அட போப்பா, நீ தெரியாம பேசாத, வயசாயிடுச்சு இல்லையா? இப்போலாம் முன்ன மாதிரி இல்லை, அடிக்கடி பாய்ச்சல் தவறி விடுகிறது. துறவு பூண்டு மிச்ச காலத்தை ஓட்டிடலாமான்னு நானே யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் என்று தன் இயலாமையை வெளிப்படுத்தினான் குமரேசன் குரங்கு. நான் வேணா போய் ஊரை சுத்தி தேடி பார்க்குறேன், அந்த பிள்ளைங்க எங்க தங்கி இருக்காங்கன்னு தெரியாது இல்லையா? அதை கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன வழி என்று மணிக்கிளி தேடும் படலத்திற்கு தலைமை தாங்க தயாரானான். அதுக்கு ஒரு வழி இருக்கு. மணிக்கிளிக்கு அறிவுரை கூற தொடங்கினான் நாச்சிமுத்து நரி. நமது மகளிர் உறுப்பினர் மாதவி கரடி அக்கா அந்த பிள்ளைகளை நல்லா பார்த்துருக்காங்க இல்லையா? அதனால மாதவி அக்கா அந்த பிள்ளைகள் அணிஞ்சிருந்த உடைகளோட நிறத்தை மணிக்கிளிக்கு சொன்னா. மணிக்கிளி ஊருக்குள் சென்று பறந்து வீட்டு வாசலில் உள்ள கொடிகளில் காய்கின்ற துணிகளை எல்லாம் கவனிக்க வேண்டும். ஆமா, இது நல்ல யோசனை தான் என்று மகிழ்ந்தான் மணிக்கிளி. மாதவி கரடி முஸ்தபாவின் சிவப்பு கைக்குட்டையை பற்றியும் மும்தாஜின் மஞ்சள் நிற முக்காடு துணியை பற்றியும் குமுதாவின் நீண்ட நீல நிற உடையை பற்றியும் விபரமாக மணிக்கிளியிடம் கூறினாள். அடே மணிக்கிளி, நீ எப்படினாலும் ஊர் பக்கம் தானே போற, அங்க எங்கெல்லாம் கோழிகள் அதிகமா இருக்குன்னு பார்த்துட்டு வா என்றான் நாச்சி முத்து நரி. அது எப்படினாலும் நரியோட கவனம் கோழி கூட்டில் தான். மாமரத்து அத்தை நிறைய கேலி பண்ணாங்க. நீ எப்படியாவது அந்த புத்தி கெட்ட பிள்ளைகளை இங்கே கொண்டு வா, நான் அவங்களுக்கு ஒரு பாடம் புகட்டுறேன் அப்பு புலி ஆவேசமாக சொன்னான். பாடம் புகட்டுறதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும் மணி, நீ புறப்படு. சுந்தரி பெண்ணுக்கு ஏதாவது ஆபத்து வர்றதுக்கு முன்னாடி நீ அங்கே போகணும். போகும்போது சின்ன முதலையனிடம் விபரத்தை சொல்லு. சுந்தரியை கண்டுபிடிச்சா சின்ன முதலையன் மேலே உட்கார வச்சு இங்கே கொண்டு வந்துடலாம் என்று வெண்டேக்கு பெரியவர் கூட்டத்தை முடித்து வைத்தார். மணிக்கிளி தன் மனைவி மஞ்சுளா கிளியிடம் விடை பெற்று பறந்து சென்றான். எல்லா மரங்களும் மிருகங்களும் டாட்டா சொல்லி அவனை வழி அனுப்பினார்கள். மணிக்கிளி ஊருக்குள்ள போய் சுந்தரி முயலை கண்டுபிடிச்சானா இல்லையாங்கிறத நம்ம நாளைக்கு பார்க்கலாம். பாரதி புத்தகாலயம் வெளியிட்ட இந்த நூலை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணும்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம்.